ஒரு வார்த்தை என்ன சொன்னீங்க? நாடகத்துக்கு வந்தவர்களே, நாடகத்துக்கு வராதவர்களே, அவங்களுக்கு ஏன் சொல்ற நன்றி வணக்கம்னா?
ஆமா, ஆமா,
நம்ம முறை பார்க்கத்தான் பிடிக்கும், வீட்டில் படுத்து கிடக்காங்கல்ல, அவங்களுக்கு ஏன்டா சொல்ற?
ஆ.
என்ன மொட்டை நாய்.
ஏன்டா நாயி ஓண்டா நாயின்னு ஒரு வாத்தியாரு ஒரு நடுவரை உட்காந்துக்கிட்டு இப்படி பேசலாமா? எதுக்கு மாப்பிள்ள, என்னம்மா காரணம், ஏன் வராதவங்களுக்கு எதுக்கு சொல்ற மாப்பிள்ள அப்படின்னு அப்ப நிப்பாட்டி கேட்கணும்.
நம்ம நாட நான் நிறுத்தங்க நின்றுங்க கேட்பேன்.
ஏழு மணி நேரம் கழிச்சு கேட்கக்கூடாது, சரிங்களா? ஒரு நாடகம் வந்தவன்னா முதல்ல சபையில பப்புன்னு வந்தவன்னா வந்தவங்களுக்கு முதல்ல மரியாதை செய்யணும், வந்தவங்களுக்கு வரவேற்பு கொடுக்கணும்.
அது வந்தவங்க மட்டும் சொல்லு, வராது ஏன் சொல்ற?
வராததுக்கு எதுக்கு சொல்றீங்கன்னா, நம்மளும் நாடகத்தை போகும்போது வீட்டுல தூங்குறோமே, நம்மளையும் மதிச்சு இந்த கோமாளி வேஷத்தை போட்டு வெளியில வந்து சொல்றானே, அவன் முகரைய போய் லேசா பார்த்துட்டு வருவான் அப்படின்னு வராத கூட்டமும் வரும்.
ஆ ஆ
வராத கூட்டத்தை வர வைக்கிறது பப்புனு என்னுடைய வேலை. இருக்கிற கூட்டத்தை எந்திரிச்சு போக விடாமையும் பாத்துக்கிறது பப்புனுடைய வேலை தான்.
சூப்பரியா பப்புன்னு அறிவு.
இந்த ரெண்டு வேலையுமே நான் சரியா செய்வேங்க நம்பிக்கையில வந்திருக்கிறேன்.
சோத்துக்கு என்ன செய்றீங்க?
தோத்து ஊம்புற மூடிய முதல்ல இந்த அந்த அந்த முதல்ல அதை எழுப்பிடுங்க.
சரி சரி,
இந்த பெரிய தாவை எழுந்து எந்திரிச்சா போற ஊரெல்லாம் பப்புனுக்கு இதே வேலை இதா போச்சு.
எடுத்தா எந்திரித்தா எந்திரித்தா. நூறு நாள் வேலை கஷ்டமான வேலை.
நூறு நாள் வேலை திருவிழா அன்னைக்கா போய் பார்த்தாங்க. நூறு நாள் வேலை.
ஆ ஆமா, அதுக்கு போய்த்தாங்கன்னு.
இந்த வேற கோமாளி மாதிரி இல்லை, நான் விழுந்து எதையாவது கடிச்சே விடுவேன். ஆம்பளை தொங்கினாலும் பொம்பளை தொங்கினாலும் கடிப்பேன் நான்.
ஆம்பளை தூங்குனா
ஆம்பளை தொங்க அதுல கடிப்பேன், பொம்பளை தொங்குனா இதுல கடிப்பேன்.
ஐயா பாப்பு உஷார் இருங்கப்பா.
பாத்துக்கிறங்க. அப்புறம் என்னடா பப்புனுக்காரன் வந்து என்ன கடிக்கிற வைக்கிறோம்னு பேசுறானே, இங்கே கூட தூங்கப்படாதுன்னு எந்திரிச்சு வீட்டுக்கு போயிடுவாங்க.
ஆமா
வீட்டுல போய் படுத்து கிடந்தாலும் வீட்டுக்குள்ள புகுந்து கடிப்பேன், பாத்துக்கிறங்க.
ஐயா, இனி அந்த குரூப்பாடா?
ஆமா பாத்துக்கிறங்க. அருமையான நாடகம், சிறப்பான நாடகம், சிறந்த நடிகர்கள் கொண்டு வந்து ஒவ்வொரு நடிகர்களும் இன்னைக்கு தேர்ந்தெடுத்து செங்குளத்துல அருமையான நடிகர்கள் போட்டாச்சு.
ஆ
ஏன்னா முத முத நீங்க செங்குளத்துக்கு வந்திருக்கான்.
ஆமா, எல்லாரும் கிட்டக்க வந்தா கூட்டம் ரொம்ப தெரியும்.
ஊரை பத்தி நம்மளுக்கு தெரியாது. ஊர் எத்தனை வீடு வந்து எத்தனை வீடு இருக்கு, ஆள் எவ்வளவு இருக்காங்க என்னன்னு எனக்கு தெரியாது.
ஆ
முத முத வந்திருக்கிறேன்.
ஆமா ஆமா
இல்ல ஊரு சின்ன ஊரா, இல்ல நாடகம் பார்க்க படிக்க நாடகம் பார்க்க பிடிக்காம இல்ல வீட்டுல தூங்குறாங்களா?
மாப்பிள்ள, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
ஆ சரி, இல்ல நான் அவங்கள்ட்ட கேட்டுக்கிறேன், இருங்க, நீங்க அவங்கள்ட்ட கேட்டுக்கிறேன்.
ஊரு பெரியவத்த இருக்கேன். இடம் வந்து கேளுங்க.
இல்ல ஊர் பேர் சின்ன ஊரா இல்ல எப்படி பேரு நார்மலான ஊர்? ஏன் நாடகம் பார்க்க ஆள் வரல? மழை வந்துச்சா? எப்ப வந்துச்சு மழை? பூரா மழை வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா அதனாலயா? சரி சரி, இப்ப வந்து வருவா இல்ல? சரி சரி, அப்படி சொல்லுங்க. அது தெரியாம தான் கேட்கிறேன், வேற ஒண்ணும் இல்ல. ஆமா, அதனால செங்குளத்தை பத்தி நம்மளுக்கு தெரியாது. வந்தவொடனே கேட்டுக்கிட்டு வாத்தியாரு வருவாங்களாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வரட்டும்.
ரொம்ப பெருமையா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இல்ல இல்ல நான் நான் என்ன நினைக்கிறேன், கிரவுண்டு பெரிய கிரவுண்டு, அங்கங்க உட்காந்துருக்காங்கல்ல, அதனால நமக்கு வந்து கூட்டம் கம்மியா தெரியுது.
ஆ சரி, ஆமா,
எல்லாரும் கொஞ்சம் ஒட்டுன்னு கிட்ட வரட்டுமே.
ஆ அத வாத்தியார கூட்டம் இல்லைனாலும் நம்ம என்ன பண்ண போறோம்?
அது ஆமா,
போனோம்னா நம்ம விசாரிக்கிறது பழக்கம் நம்மளுக்கு, அதனாலும் பிரச்சனை இல்லை.
அப்ப நீ என்ன அப்ப என்ன கூட்டம் இருந்தாலும் பவுடர் போட்டாச்சு.
கூட்டம் இருந்தாலும் சரி இல்லாட்டினாலும் சரி வேஷத்தை போட்ட அப்படின்னா வெளியில வந்துட்டோம்னா ஆமா இடத்தை காப்பாத்தி ஆகணும். நாடகம் போட்டாங்க அருமையான நாடகம் செங்குளத்துல அப்படின்னு நம்ம நாடகத்தை பத்தி இந்த வட்டாரமே பேசா பேசணும். இப்படி ஒரு நாடகம் நடந்தது கிடையாது, இப்படி ஒரு நாடகம் பார்த்ததுலன்னு சொல்லணும்.
எப்படி?
நாடாமா போட்டாங்க பாப்புனுக்காரன் முகரையும் ஆளையும்.
ஆ அப்படி போகக்கூடாது. மூக்கையும் முகம்
பாப்புனுக்காரன் அப்படின்னா பெட்டிக்காரன் முகரைய பாருங்க, நல்லா சீஞ்சி வேண தோசை மாதிரி.
நல்லா பாரு. ஏய் கும்முன்னு இருக்கே.
உங்களை நான் சொல்லல வாத்தியாரே, கும்முன்னு இருக்கல, அப்படி சொல்ல உங்களை நான் சொல்ல வரல வாத்தியாரே, சொல்லாத அளவுக்கு நடந்துக்கிறேன்னு சொல்ல வர்றேன்.
ஆ எல்லாம் உங்க வாயிலையும் கையிலையும் தான் இருக்கு.
ஆனா இன்னைக்கு நாடகம் சிறப்பு அமையும். என் கையில என் வாயிலேமா பெண்கள் உட்காந்துருக்காங்கன்னா என்னை நம்பிக்கிட்டே உட்காந்துருக்காங்க.
ஆ ஆமா ஆமா.
எல்லா பேரும் எல்லா ஊர்களையும் நம்ம நாடகத்துக்கு போறோம். ஆனா பெண்கள் நிறைய ஊர்களே இப்ப எல்லாம் வர்றதில்லை. என்ன காரணம்னா இந்த பெண்கள் நாடகமாக்க வராதுக்கான முக்கிய காரணம் பப்பு டான்ஸ் நாங்க தான்.
என்ன அம்மையான கூட்டத்துல பூதி மாசம் கூட்டம்
ஆமா, என்ன காரணம் அப்படின்னா இப்படி ஒளிபெருக்கி நல்லா போட்டிருப்பாங்க, நல்லா அருமையான இதுல வந்திருப்பாங்க.
நல்லா இருக்கு. தினா
ஆனா பெண்கள் மட்டும் நாடகமாக வரமாட்டாங்க.
ஏன் ஏங்கிறேன்
என்ன காரணம் அப்படின்னா இந்த பப்புன் டான்ஸ் நாங்க இந்த மைக்கில் ஒளிபெருக்கில போய் அசிங்க ஆபாச பேச்சா பேசுறது. நம்ம என்ன பேசினாலும் கீழே உட்காந்து கேட்டுக்கிட்டு தான் இருக்கணும். அவங்க தலையெழுத்துன்னு நிறைய ஊர்கள்ல ஆபாச பேச்சா பேசுறது.
பப்புனுங்க.
ஆமா, பப்புன்னு இந்த டான்ஸ் ரெண்டு பேரும் தான். பப்புன்னு பேசுறதுனா டான்ஸ் புகுந்து விளையாடுறது, டான்ஸ் பேசுறதுனா நீங்க பப்புன்னு புகுந்து விளையாடுறது.
சரி.
இப்படி நிறைய ஒரு ரெண்டுமே ரெண்டுமே லொப்பத்தனமா பேசுறது இருக்குது.
ஆ ஆ
ஆனா இன்னைக்கு நம்ம ஊர்ல அதுக்கு வேலையே கிடையாது.
ஆ
அசிங்க ஆபாசத்துக்கு எதுவுமே கிடையாது வாத்தியார. இவ்வளவு பேர் பெண்கள் உட்காந்துருக்க, என்ன பெத்த ஆத்தா மாதிரி உங்களை நம்பித்தான் பேசுறேன்.
தயவு செய்து உட்காந்துருக்க போயிடாது.
தயவு செஞ்சு உட்காந்துருங்க. ஆமா, ஏன்னா தூக்கம் வரத்தான் செய்யும். ஒரு பன்னெண்டு மணி, ஒரு மணி, ஒன்றரை மணிக்கு, ரெண்டு மணிக்கு தூக்கம் வரத்தான் செய்யும்.
என்ன செய்யுது? கொஞ்சம் அசத்து.
கொஞ்சம் அசத்தான் செய்யும். அசத்துதுன்னு எந்திரிச்சு வீட்டுக்கு மட்டும் போயிடாதீங்க.
ஆமா ஆமா.
உட்காந்துருந்த இடத்துல படுங்க. தூக்கம் வர்ற நேரம் தூங்குங்க, எந்திரிக்கிற நேரம் எந்திரிச்சு நாடாதான் பாருங்க.
நாடா வந்துருமல.
நீ ஏன் சொல்ற அப்படின்னா, ஊரு பக்கத்துல இருந்தாலும் பிரச்சனை இல்லை, வீடு வாசல பாத்துக்கிட்டாவது கத்திக்கிட்டு கிடப்பான்.
ம்
இது எதுவுமே கிடையாது. சீரியல் பல்பு தான் போட்டிருக்காங்க. ஆகையில இதை பார்த்துக்கிட்டே விடிய விடிய கத்த விட்டுறாதே, நல்லா இருப்பிய. அருமையான ஒளிபெருக்கி, அருமையான பக்கம் மேலங்க, பார்க்கக்கூடிய ரசிகர் மூணு சிறப்பாக வந்திருக்கு.
அம்மா
இந்த இடத்துக்கு வந்தோம்னா அவ்வளவு சந்தோஷமா இருக்கு வாத்தியாரு. ஒரு சில இடங்களுக்கு போனோம்னா கத்த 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 கத்தன்னு பப்புன்னு போனோம்னா முன்னாடி உட்காந்துக்கிட்டு தண்ணியை போட்டு போட்டு பப்புனுக்காரன் பேச வர்றதில்ல.
சார் இன்னைக்கு ரொம்ப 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 அமைதியா இருக்கியா?
ரொம்ப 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 அமைதியா இருக்கு. இப்படித்தான் இருக்கணும்னு சொல்ல வர்றேன்.
ஆ
கசகசப்பு நம்மளுக்கு எதுக்கு? அது நம்மளுக்கு படுத்தினாலே நம்மளை எதுவுமே சுத்தமாவே தொழில் பண்ண முடியாது.
கசப்பு ஆள தெரியுதுங்க.
ஆமா, அதனால அருமையான இந்த கூட்டத்தை பார்க்கும்பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நிறைவா இருக்குது. வந்திருக்க கூட்டம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நோக்கம் இருக்கும்.
என்ன நோக்கம்?
சில பேர் இந்த பப்பன் கருப்பை நல்லா பேசுவான், நல்லா பாடுவான், நல்லா ஆடுவானா, நல்லா செய்வானா.
என்ன ஆ
இல்ல விட குஞ்சு அம்மா இப்பத்தான் ஒரு மாசம் தான் ஆகுது வயசுக்கு வந்து.
என்ன சொல்றிய?
ஆமா வாத்தியார, எத்தனாம் தேதி?
எத்தனாம் தேதி?
பதினாலாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு.
என்ன கிழமை? எத்தனை மணிக்கு?
ஏன் என்ன சாதம் எழுத போறீங்களா? இல்லை நான் தெரியாம இருக்கிறேன்.
சரி விடு, சரி விடு, சரி சரி விடு விடு.
வயசுக்கு வந்துருச்சுன்னா அதோட விட்டுறணும், சரிங்களா? ஆமா, அதனால என்ன போட்டோ எடுத்த வச்சுக்கிட்டதுக்கு இந்த பிள்ளை வயசுக்கு வந்துருச்சுன்னு ஊர் ஊரா காட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கு, பொம்பளை பிள்ளை வயசுக்கு வந்துருச்சுன்னா விடிகிற வரை ஆமா ஆமான்னு சொல்லணும்.
நீங்க சொல்லணும்.
ஆமான்னு சொல்லியா?
ஆமா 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 ஆமா.
ஆமான்னு சொல்லியா? ஐயா ஐயா கருப்பனை ஆமான்னு சொல்லு.
இன்னைக்கு லீவு.
இன்னைக்கு லீவா?
எதுக்கு?
ஆமா. அடுத்து பாத்தீங்கன்னா வள்ளிய பார்க்கணும் உட்காந்துருப்பாங்க. சில பேர் நாரதர் நாரதர்ல முரட்டாளுங்க, கொட்டகை தட்டு அப்படி ஆள் இன்னைக்கு.
என்ன சொல்றிய? ஆ ஆ
அம்மா. சில பேர் இருந்திருப்பாங்க. ஆமா, பூரா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க பப்புனுக்காரன் எங்கன்னா கிளடு கட்டியா கூட்டியாந்தாங்கல்ல பப்புனுக்காரன் அடிக்கிறான் பாரு புறாடு வந்ததுல இருந்து அடிக்கிறான் பாரு புறாடு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
அடிக்காண்டா பிராடு அப்படின்னு சொல்லி.
ஆமா, அந்த புள்ள வந்து இன்னைக்கு டான்ஸ்கார பிள்ளைலாம் ஒரு பவர் என்ன தெரியுமா?
ம்
நம்ம மேடையில காலை தூக்கி வச்சாலே போதும், அடிக்கும் பாரு சும்மா சட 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 சடன்னு அடிக்கும்.
என்ன செய்ய? என்ன மூத்திரமா?
இது பேசுனா நாடகம் மசிலியா வழங்கு. ஏ மழை பெய்யும் வாத்தியாரே, மழை பெய்யுன்னு சொன்னா பெய்யும், நில்லுன்னு சொன்னா வந்த மழை நிக்கும்.
அந்த புள்ள வந்தா,
அந்த பிள்ளை வந்தா சிவகங்கை வரைக்கும் பேஞ்ச மழை ஏன் இந்த செங்குல ரொம்ப தூரமா இருக்குது, ஏன் இங்க பெய்யல?
அது அந்த புள்ள வந்தா, அந்த புள்ள வந்தா.
அந்த பிள்ளை வந்துச்சுன்னு வர்றோம்னு தெரிஞ்ச உடனேயே என்னைக்கு நம்ம பாண்டி கோயில் சங்கத்துல காலத்துக்கு வச்சால புண்ணியவதி வண்டியில ஏறி செங்குளத்துக்கு வர்றதுக்கு அதோட மானமும் புட்டுக்கிட்டு போயிருச்சு.
ஆ ம் அப்ப சொல்றேன்.
இந்த ஏய் ஓயினுங்கிறாளே, ஓ முகரலத்திலிருந்து இங்க தெரியுமாடி, வேலையை பாரு முதல்ல.
ஆ
ஆமா, ஆகினால அப்படியே அப்படி பொம்பளை பிள்ளை பார்க்க வந்திருப்பாங்க, சில பேர் முருகனை பார்க்கணும் வந்திருப்பாங்க. அப்படி யோகத்திலே நோக்கத்திலே எந்த இடத்துக்கு வந்தா கூட தூக்கத்தோட மட்டும் நாடாமக்க வரப்படாத.
ஆமாங்க,
இப்ப பாருங்க, எல்லார் முகத்தையும் பாருங்களேன், ஆண்கள் பெண்கள் எல்லார் முகத்தையும் பாருங்களேன், மல்லிகை பூவா மலர்ந்து இருக்குது.
மல்லிகை மாதிரி. அம்மா
இப்படி மல்லிகை பூவா இருக்கிற முகத்தை ஒரு மூணு மணிக்கு பாருங்களேன், அப்படியே தொங்கிருது அம்புட்டுட்டு வாழைப்பூ மாதிரி.
ம் என்ன செய்யுங்க? ஏன் தொங்குது?
ஆனா இன்னைக்கு யாருக்கும் தொங்காது.
தொங்காது.
நான் வந்துட்டு தொங்க விட்டுருவானா?
நீங்க நிமித்திரை போய்
நிமுக்கணும், இன்னைக்கு நிமுக்கிறதுக்கு தான் வந்திருக்கிறான்.
ஆமா
அதனால வந்திருக்க வரவேற்பு எப்படி சொல்றது தெரியுமா?
எப்படி?
உங்க காதால பாட்டுகளை கேட்டுடுங்க, ஒண்ணு சொன்னா போல அமைதியா இருந்துடுங்க. நடிகை சகோதர சகோதர வணக்கமுங்க, உங்க கண்ணாலே நாடகத்தை பார்த்துடுங்க. சீட்டி அடிக்காதீங்க, துண்டு சிட்டுகளை கொடுக்காதீங்க,
சீட்டி அடிக்காதீங்க, தனியா துண்டு சட்டி கொடுக்காதீங்க.
சீட்டி அடிக்காதீங்க, துண்டு சிட்டுகளை கொடுக்காதீங்க, கம்புகளை தூக்கி கட்டி கலட்டை தூக்கி கட்டி கச்சேரிகளை கட்டி நிக்காதீங்க, கம்புகளை தூக்கி கட்டி கலட்டை
கம்புகளை தூக்கிட்டு கவனத்தை விட்டு போய் கவனத்துல போய் நிக்காதீங்க.
உங்க கண்ணாலே நாடகத்தை பார்த்திடுங்க, உங்க காதாலே பாட்டுகளை கேட்டு.